ஹலோ மக்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே போகி செம்மையாக வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு அட்வான்ஸ் பொங்கல், சரிங்களா? ஹாப்பி பொங்கல் எல்லாருக்குமே. வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Vijay Kaveri இன்றைக்கி எபிசோடில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து நடந்தது. அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருக்குமே பொங்கல் விஷ் பண்ணிவிட்டு கையோடு நம்ம அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? நம்மளோட விஜய் வந்து நம்ம கிருஷ்ணா வந்து கீழே காவேரி கீழே விழுந்தோடனே வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆனோடனே வந்துட்டு அவருக்கு என்ன பண்ணுறது இது பண்ணுறதுன்னே தெரில. அவர் வந்து நம்மளோட நிவினை கூப்பிட்டு சொல்கிறாரு, நிவின் இந்த மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது, நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ, அவங்கள வந்து நம்பிட்டோமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். என்ன பிரதர் சொல்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம நிவின் கேட்பார். ஆமாம் நிவின், நம்ம வந்து அவசரப்பட்டுட்டோம் அப்படிங்கிறதான். எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி இப்போ சேஞ்ச் ஆகிட்டாங்க. நீ அதாவது கிருஷ்ணா வந்து இந்த மாதிரி நிறைய பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து அவர் ஓப்பனாக வந்து சொல்லுவார். சொன்னோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஷாக் ஆயிரும். யாருக்குன்னா நிவீனுக்கு. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லுவார். நானுமே எதிர்பார்க்கல, நான் ஆஃபீஸில் அவருக்கு வேலை போட்டு கொடுத்தேன், அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து விஜய் வந்து நிவீன்கிட்ட சொல்லுவார். சொன்னோடனே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு அவரை ஃபாலோ பண்ணுங்கள், அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து நிவீன்கிட்ட சொல்கிறாரு. சரிங்க பிரதர், நான் கண்டிப்பாக வந்து அதை பண்ணுறேன் அப்படின்ட்டு நிவின் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஃபாலோ பண்ணோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வந்து 2-3 விஷயங்கள் வந்து விஜய்கிட்ட சொல்லுவாங்க. அது வந்துமே அவருக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். காவேரியே கண்டுபிடிச்சிட்டா நம்ம வெளியே தெரியாமல் வந்து பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு நம்மளோட விஜய். கண்டிப்பாக இவங்களை பற்றின விஷயங்கள்லாம் வந்து இப்போ பசுவோட பையன்தான் இதுக்கு பின்னாடி இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு இல்லையா? கதையவே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. இனிமேல் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அது எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Mahanadi ஷூட்டிங் வந்து எனக்கு தெரிஞ்சு 10ஆம் தேதியே வந்து எல்லாம் முடிச்சிட்டாங்க, எல்லாம் பேக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 10ஆம் தேதி முடித்தா இன்னும் 3 நாள் நமக்கு இது முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வந்து அடுத்த திங்கக்கிழமை ஷூட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திங்கக்கிழமை எபிசோடு டெலிகாஸ்ட் ஆகுதுன்னா அது வந்து 20ஆம் தேதி கிட்ட ஆயிரும், 19ஆம் தேதி 20ஆம் தேதி கிட்ட ஆயிரும் இல்லையா? அப்போ அவங்க வேறு இதுக்கு போயிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. சடனாக வந்து எந்த மாதிரி ஷூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபுட்டேஜ் அவங்க எடுத்துருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிருஷ்ணா அப்புறமா வந்து சித்தப்பா இவங்கெல்லாம் வச்சு கொஞ்சம் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அவுட்டோர் போயிட்டாங்க. அவுட்டோர் அப்படின்னா வீடு விட்டுட்டு, அதாவது விஜய் வீடு விட்டுட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க. அதில் வந்து என்ன நடந்திருக்கு, எது நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அவ்வளோ விஷயங்கள் வந்து இதில் வந்து இருக்குங்க. நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் அதில் வந்து கொண்டு போகிறாங்க. அது எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் எல்லாருமே சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் அதில் நம்ம என்ஜாய் பண்ணுங்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு, போகி எல்லாருமே இந்த வருஷம் வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து போகி செலிப்ரேட் பண்ணாங்க. பொங்கல் பயங்கரமாக சக்கரை பொங்கல் வச்சு எல்லாருமே சாப்பிடுங்க. நல்லா சூரிய பகவானை வழிபட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள். அப்புறமா வந்து நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஸ்ட்ரீட்லலாம் வந்துட்டு, உங்கள் தெருலலாம் வந்துட்டு நல்ல நல்ல போட்டி, டான்ஸு, கோல போட்டி, அந்த போட்டி இந்த போட்டின்லாம் வைப்பாங்க. எங்கள் தெருவில் வைப்பாங்க. அது மாதிரி உங்கள் தெருவில் வச்சாங்க அப்படின்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, நல்லாயிருக்கு எல்லாமேவும்.